Like done. Double touch பண்ணி லைக் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ல யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கோ ஜாயின் பண்ணுங்க. டென் தேர்ட்டிக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. புரியுதா? சென்னையில சேனல்ல தெரியுமா? ஃப்ரெண்டா? சரி, சரி, சரி. பேசுவாங்களா உங்ககிட்ட? இன்ஸ்டால பேசுவாங்களா? அதுக்காக மதத்தையே அப்படி கூட வைப்பாங்க. நெறைய பேர் வைப்பாங்க. சும்மா நேம் தெரியக்கூடாது, நம்ம ஐடென்டிட்டி தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக நேம் மாத்தி நெறைய பேர் வச்சிருக்காங்க. அந்த டவுட்ல தான் கேட்டேன். Rupan Raj hi. Okay, okay. அவங்க போடுற மாதிரி வீடியோஸ் போட சொல்றீங்களா? டே இன் my life, Murugar பத்தி. அ இன்னைக்கு நான் அவங்க வந்து எந்த லெவல்ல இருந்து இன்னைக்கு நல்லா ரீச் ஆகி நல்லா இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்கள எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். ஒரு வீடியோஸ் கூட விடாம பார்த்துட்டே இருப்பேன் நானு. எல்லாரும் லைக் பண்ணுங்க நம்ம நர்மதாவுக்கு. ஆமா லைக் பண்ணுங்க. இதோ ஆமாமா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனா சொல்லக்கூடாதா? கணேஷ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? மெம்பர்ஷிப்பு லூசு. இதனால தான் உன்கிட்ட பேசுறது உன்னெல்லாம் மதிக்கிறதே கிடையாது ஒரு ஆளாவே. நான் பேசினது இல்ல நான் பேசினது இல்ல. ஒரு தடவை சாரீக்காக மட்டும் ஏதோ அவங்க கிட்ட வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தேன். சாரி இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சேல் ஆயிடுச்சு சிஸ்டர்னு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அவ்வளவுதான். பேசலாம் மாட்டேன். பேசினதுலாம் இல்ல. அவங்கள ஃபாலோ பண்ணுவேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவங்கள. அதில் விதி முடியாமல் விபத்தில் சாகும் நண்பர்கள் ஜீவா நிலையில் இருப்பாங்க. செடி கொடி அஞ்சு அறிவு உயிரினம் மாதிரி இருப்பாங்க. ஓ அப்படியா? விதி முடியாம விபத்துல சாவுறவங்க தான் செடி கொடியா மாறிடுவாங்களா? சீரியஸ்லி? Okay okay. நான் நேம் சொல்ல போறேன் டைம். நான் தான் சொல்றேன் லூசு. இப்போதான் டூ ஹவர்ஸ் ஆச்சா? இல்ல டூ ஹவர்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அவங்க மத்திய மாத்தி நரும கண்ணை பார்த்தா மட்டனு. சரி சரி. எனக்கு ரூபேந்தர் நீங்க ஏதோ பாதி சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு இன்னும் கண்டினியூவா அடுத்த லைவ்ல சொல்லுங்க. ஓகே, செவன் தேர்ட்டிக்கு லைவ் இருக்கு, வந்துருங்க ரூபேந்தர். ஓகேவா? எனக்கு இன்னும் சொல்லுங்க, ஏதோ டீட்டெயில் சொல்ல வரீங்க. முருங்கைக்கீரையை பத்தி சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து ஏதோ சொல்ல வரீங்க இல்லையா? அது தெரியாத விஷயம் தெரிஞ்சுக்கலாம். செவன் தேர்ட்டிக்கு வந்து சொல்லுங்க. ஓ ஃபைவ் கேல இருந்து பேசுறீங்களா? Okay okay, super super. Prabhakaran hi. Ah channel super improvement. Murugar வந்து அவங்க கூடவே இருக்காரு. ம் அதனாலதான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிளஸ்ஸிங். பியூர் வெஜ்ஜா மாறிட்டாங்க அவங்க இப்போ. இன்னும் ஃபைவ் லைக், இன்னும் மூணு லைக் வரணும். பியூர் வெஜ்ஜா மாறிட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. கரெக்டான அழகான ஒரு டீசென்டான ஒரு நல்ல ஒரு குடும்ப பெண்ணு சொல்லலாம்.
ம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலயுமே. ஓகே, மூணு லைக் போடுங்க, முடிச்சிடலாம். Hello, excuse me all. யாரும் யாரு நர்மு? ஆமா, உன் மண்டை வெடிச்சிருமே இப்ப புருஷோத்து. சொல்ல முடியாது. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. மூணு லைக், ரெண்டு லைக் போட்டு விடுங்க. பத்தரை மணி ஆகிவிடும் பிவிஜி சாப்பிட. ஏ ரெண்டு லைக் போடுங்க, முடிக்கிறேன். வேற ஐடியில வந்து லைக் போடவா? ம், போடுறதுனா போடுங்க, உங்க இஷ்டம். புருஷோத் நண்பா புரியல. எனக்கு செவன் தேர்ட்டிக்கு வந்து சொல்லுங்க ரூபேந்தர். அப்படியா? லைவ் முடிந்தது சாப்பிட. யார் அது ஒரு லைக் எடுத்தவன்? அவங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் ஆயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கக்கா. அவங்கள தான் சொன்னியா ரிஷ்வான் நீ? இங்க ப்ராப்ளம் வந்தது விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் ஸ்பைன் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொன்னியா, அவங்க தானா அது? பையனா பொண்ணா? எனக்கு தெரியாது, நான் சொல்ல மாட்டேன். யாரோ டூ ஹண்ட்ரட் லைக் போட்டாங்க. ஓகே ஓகே பாய். இது வரைக்கும் சேனல் பொறுமையா பார்த்து. ஓகே ரிஷ்வான், நான் முடிச்சுக்கிறேன். செவன் தேர்ட்டிக்கு வந்து பேசு சரியா? ஃப்ரீயா இருந்தேனா. ஏய், யார் ஒரு லைக் எடுத்தது? அடிச்சிருவேன் உங்களை. எடுத்து எடுத்து போடுறாங்க யாரோ லைக்கு. பாப்பா எந்திரிச்சிட்டா. ஓகே பாய். இது வரைக்கும் பொறுமையா லைவ் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஆம், எல்லாரும் பத்திரமா இருங்க. மறுபடியும் யாரோ ஒரு லைக் எடுத்துட்டாங்கப்பா. எல்லாரும் பத்திரமா இருங்க. வெளில போறவங்க சேஃபா போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க. ஓகேவா? பாய், சி you. Seven தேர்ட்டிக்கு இன்னைக்கு லைவ் வந்து லைவ் டைம் மாத்தியாச்சு. செவன் தேர்ட்டிக்கு லைவ். செவன்.